உடலும் ஆரோக்கியமும் என்ற அற்புதமான உரை. பணமும் அதோடு தொடர்புடையது.
பெறுவதற்காகவும் இணைந்திருக்கிறாங்க. யோகா மாஸ்டராக இருக்கக்கூடிய டாக்டர் மல்லிகா சேது அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் இதனை முழுவதுமாக ஒருங்கிணைத்து இங்க யாரெல்லாம் விருது பெறணும் அப்படின்ற.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீதிபதி திரு கிருஷ்ணன் அவர்களே மற்றும் பெருமாள்ஜி அவர்களே, டாக்டர் தமிழ்வாணன் அவர்களே, அப்துல் மஜீத் அவர்களே, இங்கே மதிப்புரை முனைவர் மற்றும் பட்டம் பெற வந்திருக்கும் அனைவருக்கும், அவர்கள் உறவினர்கள் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உடலும் ஆரோக்கியமும் யோகான்னு சொல்லிட்டாங்க. இப்போ உடம்பை பற்றியும் ஆரோக்கியம் பற்றியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? நம்மக்கிட்ட பெரிய பதவி, பணம் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா என்ன வேணும்? நிறைய எல்லாருமே எல்லாம் வச்சுருக்கோம். நிறைய அறிவு கூட நிறைய எல்லார்கிட்டையும் இப்போ இருக்குது, நாலேஜ் இருக்குது, நிறைய தெரியுது. தெரிஞ்சாலும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தானே எதையும் அனுபவிக்க முடியும். நீண்ட ஆயுள் இருந்ததுன்னா எவ்வளோ சந்தோஷம். அதை விட ஆரோக்கியமாக இருக்கோங்கிறது இப்போ இந்த ஒரு 3 வருஷம் அந்த கொரோனா பீரியட்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். யார் பணக்காரங்க அப்படின்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கவங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு உடம்போட ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? அதனால இப்போ நான் வந்து ரொம்ப வருஷமாக யோகா சொல்லி கொடுத்துட்ருக்கேன். 12-13 வருஷத்துக்கு மேலே கிளாஸ் எடுக்கிறேன். 35 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் யோகா பண்ணிகிட்ருக்கேன். வியாதிகள்லாம் குணமாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆரோக்கியமாக இருக்கணும்னா எல்லாம் போகணும்ல, வியாதியே இல்லாமல் இருக்கணும்னா. உலகத்தில் இருக்க எல்லா வியாதிகளுக்கும் ஏதாவது மருந்து இருக்கா? இருந்ததுன்னா நல்லா இருக்கும்ல. வியாதியே வராமல் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா, ஒரே மருந்து அத்தனை வியாதியும் போகக்கூடியதுன்னா யோகா. சில பேர் அந்த யோகாங்கிறது விஷயத்தை தப்பாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. எக்ஸசைஸை சொல்லி கொடுத்துட்டு அது யோகாங்கிறாங்க. யோகா வேக வேகமாக பண்ணுறது இல்லை, பிராணாயாமாங்கிறது அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிராணாயாமா பண்ணினீங்கன்னா வியாதி வராது, இருக்க வியாதியெல்லாம் ஓடி போயிடும். ரொம்ப சிம்பிளாக ஒரு 11 பயிற்சி இல்லை 21 பயிற்சி, அப்புறம் முத்திரைகள், இதை பண்ணுனா ஏன்னா நம்ம எவ்வளோ வசதியாக இருந்தாலும், எல்லா வசதிங்கிறத விட எல்லா வசதியும் வச்சிருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ பிராணாயாமாங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. நீங்கள் அவசியம் பிராணாயாமா பண்ண பாருங்க, எந்த வியாதி இருந்தாலும் போயிடும்.
அந்த மூச்சு பயிற்சி பண்றதுனால நம்ம உடம்புல 72,000 நாடி நரம்புகள் இருக்கு. இந்த நாடி நரம்புகள் அத்தனையும் பிராணாயாமாங்கிறத ஒண்ணு வச்சு சுத்தம் பண்ணலாம். எப்ப வியாதி நோய்ங்கிறது வருதுன்னா இந்த இடத்துல நரம்பு போயிட்டு இருக்கா, இங்க லேசா ஒரு அடப்பு, சின்னதா ஒரு தூசியில ஒரு 1000த்துல ஒரு பங்கு அப்படி ஒண்ணு இருந்துச்சுனாலே தலைவலிக்கும். இந்த இடத்துல போற ஒரு நரம்புல, இந்த இடத்துல போற நரம்புல ஏதாச்சும் ஒண்ணு இருந்ததுன்னா தான் இந்த இடத்துல வலி வரும். முழங்கால்ல வலிக்குதுன்னா அந்த நரம்பை கொஞ்சம் அமுக்கிக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். நீங்க பிராணாயாமா பண்ணீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் அத்தனை, நாடி நரம்புகள் அத்தனையும் சுத்தப்படுத்தப்படும். வேற எந்த மருந்தாலையும் அதெல்லாம் பண்ண முடியாது. அடுத்து பிராணாயாமா பத்தி பார்த்தீங்கன்னா லங்ஸ், நம்ம நுரையீரல் வந்து அதோட கொள்ளளவு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சிஜன் லெவல் கூடும். எதுக்கு இப்படி இதை பற்றி அவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்கேன்னா, ஆரோக்கியத்தில் பிராணாயாமாங்கிறது முத்திரைகள் நம்ம செஞ்சு காட்டினாங்க பாருங்கள். இந்த மாதிரி முத்திரைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதோட பார்க்குறப்ப ஒருத்தர் பாராட்டினா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது நமக்கு. ஏன்னா பாராட்டுக்கு ஏங்காத மனிதர்களே இல்லை, மயங்காத மனிதர்களே இல்லை. பாராட்டினா மகிழ்ச்சியாக இருக்குது. நான் டாக்டர் பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி நான் நிறைய சர்வீஸ் எல்லாம் பண்ணேன். எங்கெங்கேயோ போயெல்லாம் யோகா எடுத்திருக்கேன், பிரமாதமாக பண்ணேன். இந்த பட்டம் என்னை மிக உயர்ந்த சிகரங்களுக்கு எட்டு செல்ல வைத்தது. ரொம்ப பிரமாதமானது. இந்த பட்டங்கள்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் என்னை எல்லாரும் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் வந்து யோகா அப்படின்னா அதுல லேடிஸ்ல இவங்க ரொம்ப முக்கியமான ஆளு மல்லிகா சேது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டேன். அதனால இந்த பாராட்டுக்கள் வந்து யாருக்கிட்ட என்ன திறமை இருக்குங்கிறத தெரிஞ்சு பாராட்டுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம முன்னுக்கு வர வேண்டியதுதான். ஒருத்தர் வழிதான் காட்டுவாங்க, முன்னேறி மேலே வர்றது நம்மளோட திறமை. அதனால இது ஒரு பாராட்டுக்களை பெறும்போதும் மகிழ்ச்சி அடைகிறது, மன மகிழ்ச்சி அடைகின்ற போது அதுவும் ஒரு ஆரோக்கியத்துக்கான வழி. நான் என்னோட புக்கில் எல்லாம் அதை நல்லா சொல்லியிருப்பேன். மனம் எனும் மாய வித்தைன்னு புக் எழுதியிருக்கேன். அந்த புக்கில் ரொம்ப நல்லா இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பேன். ஏன்னா ஆரோக்கியத்துக்கு பணம் ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் பணத்தை ஒரு மாதிரி தப்பாக பேசுறது அதெல்லாம் சரியான விஷயம் இல்லை. பணம் வச்சிருக்கவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்லாம் பணக்காரங்களை பற்றி இழிவாக பேசக்கூடாது. பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும், பணத்தை வச்சு ஏதாவது சாதிக்க முடியுமான்னு கேட்பாங்க. அப்படி தப்பான விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. ஏன்னா பணம் வந்து உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. பணம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. 85% பிரச்சனைகளை தீர்த்துருது. அது இல்லாதப்பதான் மனசு வருத்தப்படுறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நோயா வருது. பணமே வாழ்க்கைன்னு நான் சொல்ல வரல, ஆனா பணம் முக்கியமான ஒரு விஷயம். பணத்தையும் குணத்தையும் கம்பேர் பண்ணாதீங்க. பணம் ஒரு பொருளுங்க, குணங்கிறது நம்மளோட கேரக்டர். ஆனா பணம் என்பது ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம். அது தேவையில்லைன்னு யாரும் சொல்லி கொடுத்து அதை தேவையில்லாம மனசுல ஏத்திக்காதீங்க. அப்புறம் அப்பாவுக்கு ப்ரெஷர் இருந்தா, சுகர் இருந்தா மகனுக்கு வரணும்னு எந்த இடத்துலயும் எந்த விதமான ரூல்ஸும் கிடையாது. அப்படி ஒண்ணுமே தமிழ்ல இது யோகத்துல எந்த இடத்துலயுமே எதுவும் சொல்லல.
மூச்சு பயிற்சி பண்ணால் இது இத்தனை பலன், எத்தனையோ ஆயிரம் பலன் இருக்கு. இப்போ சின்னதாக இப்போ எல்லார்கிட்டையும் இருக்க ஒரு பிரச்சனை, ப்ரெஷரும் சுகரும் என்கிட்ட வந்து நிறைய பேரை சரி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போகக்கூடியது, அது ஒரு வியாதி கிடையாது. நீங்களா அப்படி மனசில் நினச்சிக்காதீங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தருக்கு 2018 ஒரு சுகர் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. 2017 ஆகஸ்ட் 1ஆம் தேதி சுகர் போய் டாக்டர்கிட்ட டெஸ்ட் பண்ணார், சுகர் வந்துருச்சு. உடனே மருந்து மாத்திரை சாப்பிடுங்கிறாங்க, இத்தனை மணிக்கு தான் சாப்பிடணுங்கிறாங்க, டைம் டு டைம் சாப்பிடணுங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய எல்லாம் சொல்லி கொஞ்ச நாள் ஆன உடனே வீட்டுக்கு வந்ததும் அவரோட ஒய்ஃபு இப்படி தான் நீங்கள் இருக்கணும், அப்படி பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் அப்படியே மாறிடுறாரு. இதை செஞ்சீங்கன்னா அது வந்துடும் டாக்டர் சொன்னார், இது அதை செஞ்சால் இதை வந்துடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பயத்தை வேற ஏற்ற வேண்டியது. இப்படியே பண்ணி பண்ணி அவர் ஒரு நல்ல ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருந்தவர் ஒரு மாதிரி வந்துடுறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 2017 ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவருக்கு சுகர் இருக்குன்னு டெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த டேட்டில் அவருக்கு சுகர் வரல, அதுக்கு முன்னாடி 5 வருஷமா இருந்தது, அவருக்கு தெரியல. அந்த 5 வருஷம் அவர் எப்படி இருந்தாருன்னு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா, அதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அதோட வித்தியாசம் தெரியும். நல்ல எல்லா இடத்துக்கும் போயிருப்பாரு, எல்லா வேலையும் பார்த்துருப்பாரு, எல்லாம் சுத்திட்டு இருப்பாரு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, எல்லாம் எல்லாரையும் விட பிரைட்டா இருந்தவர். அப்பவும் சுகர் இருந்தது இல்ல, இப்பவும் இருக்கு, ரெண்டுக்குமே ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்ப அவருக்கு தெரியாது, இப்ப அவருக்கு தெரியுது. என்னைக்கு அந்த வியாதி வந்துச்சோ அன்னைக்கே கரெக்டா யாரும் கண்டுபிடிக்கிறது இல்லை. அப்ப நீங்க பாருங்க, அப்ப எப்படி இருந்தாரு. அப்ப இந்த மனசு கொஞ்சம் வேலை செய்யுது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுல பணம்னு சொன்னேன், அது மாதிரி மனசு முக்கியமான விஷயம். அதுல ஒரு விதமான பயமெல்லாம் ஏத்திக்க கூடாது. சரி, நம்ம இதெல்லாம் சொல்றீங்க, ஈஸியா இருக்கு, இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன மாதிரி வழி இருந்ததுன்னா எங்களுக்கு ஈஸியாக உள்ளதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது எங்கள் தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சத்தமாக நான் பேசி பார்த்ததே இல்லை. எங்கள் பாட்டி 101 வயசுக்கு இருந்தாங்க, 102வது வயசில் இருந்தாங்க. எங்கள் பாட்டி அவங்களோட மக வந்து 99 வயசு வரைக்கும் இருந்தாங்க. ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, அவங்களோட புடவையை அவங்க துவைச்சி போட்டுக்குவாங்க. அவங்களுக்கு உதவிக்கெல்லாம் எந்த ஆளும் உதவி செய்யறதுக்கெல்லாம் கூட எல்லாம் இருந்தால் அனுப்பிச்சி விட்ருவாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. எங்கள் பாட்டையான் இருந்தாங்க, அவங்கள போய் யாராவது நடக்கிறப்போ போய் தாங்கி பிடிக்க போனாங்கன்னா பிடிக்காது, தள்ளி விட்டுருவாங்க. அதாவது என்னால் நடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இருக்கணும். அது எப்படி இருக்குன்னா, அவங்கெல்லாம் கோவமாக பேசி நான் பார்த்ததே இல்லை. இந்த 100 வயசு இருக்கிறவங்கெல்லாம் சத்தமாக பேசி கூட நான் பார்த்ததில்ல. அதை எதுக்கு சொல்ல வரேன்னா, கோவப்படாமல் இருந்தாலும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், இந்த வியாதியெல்லாம் வரவே வராது. கோவப்படாமல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் கோவப்படாமல் எப்படிங்க இருக்க சொல்கிறீங்க அப்படின்னு இருந்து பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த நான் சொன்ன விஷயங்களை யார் அதிகமான வயசுக்கு இருக்காங்களோ அவங்க கோவப்பட்டுக்கவே மாட்டாங்க, கத்தவே மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் என்ன கத்துனாலும் கத்தாட்டியும் நடக்கிறது நடக்க தான் போகுது. எப்படி இருந்தாலும் இதுதான் நடக்கும். சில பேர் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும் கூட. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகிருக்கேன். அதாவது சயின்டிஃபிக் பூர்வமாக, அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. கோவப்படும் பொழுது நம்மளுடைய மூளையில ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுது. அது வந்து என்ன பண்ணும்னா வியாதிகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்கு. சிரிக்கிறோம் பாருங்க, சிரிக்கிறப்போ அப்பவும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. தெரிஞ்சுக்கணும், மூளையில சுரக்குது. அது என்ன பண்ணுதுன்னா அங்கங்க போய் எங்கெங்க வியாதி இருக்கோ அதெல்லாம் எடுத்து விட்டுருது. சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா ஒரு பழமொழி? சிரிப்பை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா?
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
எஸ், ரொம்ப கரெக்ட். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்பாங்க. ரொம்ப பெரிய உண்மை அதுல இருக்கு. ஒரு பெரிய விஷயத்தை அதுல பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு சாதாரண பழமொழி இல்லை. நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, சென்னையில எல்லாம் லாஃபிங் கிளப்னு இருக்கு. சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க வியாதி எல்லாம் போகும். நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நிறைய நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் அனுபவத்திலேயே நான் உணர்ந்த விஷயம். எல்லாரையும் சிரிக்க சொல்லுவேன். ஒருத்தர் சிரிச்சாங்கன்னா எல்லாரும் சிரிப்பாங்க. ஒருத்தரை பார்த்து ஒருத்தருக்கு சிரிப்பு தொத்திக்கும். சிரிக்கிறது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லை. நீ ஒருத்தர் சிரிச்சா இன்னொருத்தர் சிரிப்பாங்க. ஸோ இதுவும் ஒரு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் சில 1-2 தவறுகள் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் பண்றோம். இப்போ ஒருத்தருக்கு இருமல் வருதுன்னு வச்சுக்கோங்க. 8 மணிக்கு இருமல் வந்தா 8:30 மணிக்கு போய் மெடிக்கல்ல போய் இருமல் மருந்தை வாங்கி சாப்பிட்றது. ஏன்னா டாக்டர்கிட்ட போனால் கூட மத்தியானம் ஈவினிங் ஆகிடும், உடனே 8:30க்கு. இப்போ இந்த மாதிரி ஆளுங்க நிறைய இருக்காங்க. சரி, இருமலா தான் என்ன, வெளிநாட்டெல்லாம் பார்த்தா உடனே கொடுக்க மாட்டாங்கங்க மருந்து. டாக்டரே பார்க்க முடியாது, உடனே மருந்தே கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் இருமுனா தான் என்ன, எங்க குருஜி சொல்லுவாங்க, ஒரு நாள் இருமுனா ஒன்றும் ஆயிடாது, செத்து போயிட மாட்டாங்க அவங்க. இருமுனா உடம்புல உள்ள அத்தனை விதமான உறுப்புகளும் வேலை செய்யும். நீங்க உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமெல்லாம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண முடியாது. உள்பக்கத்துல இருமுறப்ப மட்டும்தான் இருமல் தும்மல் இதெல்லாம் வந்ததுன்னா உடனேயே அதை நிறுத்த மருந்து சாப்பிடாம, என்ன சொல்றேன், கொஞ்சம் இருமிட்டு போங்க பரவாயில்ல, தொண்டை வலிக்கிற அளவுக்கு இல்லை, ஒரு 4 இருமல் இருமலாம், அசைக்கும். அப்படியே வச்சிருக்கப்பதான் அது கெட்டு போகுது, அது வீணா போகுது. அதுக்கடுத்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நிறைய நான் வாக்கிங் எல்லாம் போறேங்கிறீங்க, நல்ல விஷயம்தான். வாக்கிங் போறது நல்ல விஷயம்தான். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையோட வாழ்ந்தாங்க. அந்த காலத்துல எல்லாம் எங்க செட்டிநாட்டு ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நடந்தே போவாங்க. பக்கத்து பக்கத்து ஊரா இருக்கும். பெரிய அளவுல பஸ்ஸுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. வண்டியில ஜாமானை ஏற்றி விட்டு நடந்தே போவாங்க. எவ்வளோ ஆரோக்கியமா இருந்தாங்க. 110 வருஷத்துக்கு வயசுக்கெல்லாம் அசால்ட்டா இருந்தாங்க. இப்ப இன்னைக்கும் இமயமலை சாரல்ல 200 வயசு வரைக்கும் வாழ்றவங்க இருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அவங்கள. எல்லாருமே 150 வயசு வரைக்கும் இருக்காங்க அசால்ட்டா. அவங்க எதை சாப்பிட்றதுனால என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தாவரத்தையும் பூவையும் சாப்பிட்றாங்க அதனாலன்னு சொல்லப்படுது. ஆனா இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அவங்க ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு இறங்கி ஏறுறாங்க. அவங்க அங்க வந்து எதுவுமே பிளாட்டா இல்லை, மேலே ஏறி மேலே இருந்து இறங்கி இப்படி ஏறுறாங்க. தண்ணி எடுக்கிறதுக்கு கூட 4 கிலோமீட்டர் அசால்ட்டா நடந்து போயிட்டு வராங்க. அதை அவங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. அவங்க வந்து உலகத்தை விட்டு தொடர்பு இல்லாம இருக்காங்க.
இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க ஏறி இறங்குறதுனால இந்த லங்ஸ் இருக்கு பாருங்க, நுரையீரல் விரிஞ்சு விரிஞ்சு சுத்தமான இதை எடுத்துக்கிறதுனாலையும் சுத்தமான காத்துனாலையும் அவங்க ஆயுள் கூட இருக்குங்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா இது எல்லாத்தையும் கேட்டோம் வச்சோம் அப்படிங்கிறது இல்லாமல் கண்டிப்பாக கடைப்பிடிக்கலாம், இயற்கையோட சேர்ந்தது. அப்புறம் சின்னதாக ஒரு சாப்பாடு பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் ஒரு ரொம்ப சந்தேகம் இருக்கும், அடிக்கடி கேட்பாங்க, ஒரு நாளைக்கு எல்லாரும் எத்தனை தடவை சாப்பிட்லாம்? 3 டைம்ஸ். 3 தடவை சாப்பிட்லாங்கிறாங்க. காலையில், மத்தியானம், சாயங்காலம். டைம் டு டைம் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. 12:30 ஆயிடுச்சு, 1 மணி ஆயிடுச்சு, உடனே சாப்பிடணும். இது எப்படி நல்ல பழக்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இங்கே ஒரு பாத்திரம் இருக்குது, இங்கே ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் 4 இட்லி காலையில், அப்புறம் ஒரு காஃபி, அப்புறம் ஒரு ஜூஸ் எல்லாம் போட்டாச்சு. இந்த பாத்திரத்துலேயும் 4 இட்லி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதில் மத்தியானம் புளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாம் போட்டாச்சு. இந்த பாத்திரத்தில் எதுவும் போடல. அதுக்கப்புறம் இந்த 4 இட்லி கீழே ஹோல்ஸ் இருக்குது, இதில் இறங்குனதுக்கப்புறம் திரும்பவும் ரெண்டுலேயும் காஃபி, திருப்பி அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு, நல்ல ஹெவியான சாப்பாடு, திருப்பி அடுத்த நாள் அதுலேயே காலைல எந்திரிச்ச உடனே காஃபி, 8 மணிக்கு நல்ல டிஃபன், மத்தியானம் விருந்து சாப்பாடு, பிஎஸ். அதில் இந்த பாத்திரத்தில் உள்ள பொருள் இறங்கலை, இதில் இறங்குனதுக்கு அப்புறம் தான் போடுறாங்க. இவ்வளவுதான். எப்படி சாப்பிடணும்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு டைம் டு டைம் சாப்பிட சொல்லியெல்லாம் எந்த வைத்தியத்துலையும் சொல்லலை. நம்மளுடைய வைத்தியத்தில், நம்மளுடைய தமிழ் வைத்தியம் அத்தனையும் என்ன சொல்லுதுன்னா, நாட்டு மருந்தெல்லாம் பசிச்சா சாப்பிடுங்கிறாங்க. அப்ப நீ எந்த மருந்தும் எடுத்துக்க வேண்டாம், எல்லாம் தன்னால சரியாயிரும், தன்னால செரிமானம் ஆயிரும். அதனால சாதாரணமா பசிச்சு சாப்பிடுங்க, அவ்வளவுதான். சரி, இப்போ டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்கன்னா உடனே ஒரே நாள்ல மாற்ற வேண்டாம், ஆனா கொஞ்சம் மாறலாம். பிள்ளைங்களுக்கு இந்த பழக்கத்தை சொல்லிக் கொடுக்காதீங்க. டைம் டு டைம் சாப்பிடணுங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லை. பசிச்சு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மாறலாம். அது தன்னால நம்ம நினைச்சிட்டோம்னா உடனே மாறிடலாம். பசிச்சு சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. இருக்கிறதுல நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பசிச்சுட்டு சாப்பிடணும். வயசான காலத்துல அவங்க உதவுவாங்க, இவங்க பண்ணுவாங்கன்னா இப்பவே எதையும் நினைச்சு வச்சுக்காதீங்க. நானா இருப்பேன், என்னால என்னோட வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருங்க. யோகா பண்ணுனா இளமையா இருக்கலாம். ஆமா, நரமுடி மாறும். ஆமா, திரை நரை திரை மூப்பு எல்லாம் தள்ளி போகும். திரைன்னா கண்ணு நல்லா தெரியும், கண்ணுல திரை விழுகாது. முடி நரமுடி, அதுவும் வெள்ளை முடி இருந்ததுன்னா அது மாறிடும். அதுக்கடுத்து இது எல்லாமே இளமையா இருப்பாங்கங்க. அதனால முக்கியமான எல்லா விஷயம் நான் யோகா கிளாஸ்ல எல்லாருக்கும் என்ன சொல்லிக் கொடுப்பேனோ அது எல்லாமே சொல்லிட்டேன். கடைசியாக சாப்பாடு பற்றி ஒன்றே ஒன்று, ஏன்னா எனக்கு கொடுத்த டைம் முடிய போகிறது. சாப்பாடு பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அமிர்தமாக இருக்கும்.
எல்லா நோயும் போகிறதுக்கு ஏதாவது இருக்கா? யாரும் அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நோயே வராமல் இருக்கணும், இல்லை இருக்க நோய் போயிடணும். அமிர்தம்னு சொல்கிறாங்க அந்த ஒரு உணவை மட்டும். நம்ம தமிழ் மருந்துன்னு இல்லை, யோகத்துலேயும் அதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்கள். நெல்லிக்காய், நெல்லிக்காய், நெல்லிக்காய் சாப்பிடுங்க, தினமும் சாப்பிடுங்க. காலையில் மத்தியானம் எப்போ வேணாலும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். எனக்கு எந்த வியாதியும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லி நெல்லிக்காய் சாப்பிடுங்க, இளமையாகவும் இருக்கலாம். கொஞ்சம் நச்சுட்டு ஜூஸ் போட்டு கடிக்க முடியாதவங்க டெய்லி வாயில் போட்டுட்டு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். எந்த வேலைக்கு போனீங்கன்னாலும் அப்பப்போ பெரிய நாட்டு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். நச்சுட்டு தேன் கலந்துட்டு ஒரு ஜூஸாக போட்டு குடிச்சிங்கன்னா ஒரு வியாதியும் வராது. இப்போ உடம்புல இருக்க எல்லா வியாதியும் போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியா நான் சொல்லி கொடுத்துருக்குது. போய் நல்லா செஞ்சு பாருங்கள். நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னா மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கணும். அதனால எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குள்ள எல்லா டிப்ஸும் சொல்லிட்டேன். இருமல் பற்றி ஒரு விஷயம் சொன்னேன், எல்லாருக்கும் தெரிஞ்சுதா? அது மாதிரி தான் எல்லாமே இயல்பாக இயற்கையாக இருக்கணும். எந்த ஒரு இதுவையும் பணம் பற்றின விஷயம் அந்த மாதிரி மனசை போட்டு ரொம்ப போட்டு அலட்டிக்காமல் இருக்கவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் ரவித்தமிழன் கிட்ட அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம், எதுவாக இருந்தாலும் சரிம்மா ரொம்ப கூலாக பேசுவாங்க, ரொம்ப அமைதியாக பேசுவாங்க, ஒரு யதார்த்தமான ஒரு சிரிப்பு அப்பப்போ இருக்கும். இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு முக்கியமான விஷயம். நம்மளை பற்றி நம்மளே தெரிஞ்சு அடுத்தவங்க சொல்கிறப்ப நல்லா தெரியும். அவங்க கிட்ட நான் பழகிருக்க விஷயம் ரொம்ப இயல்பாக பேசுறது, அப்படியே அதெல்லாம் செஞ்சிடலாம், அது ஒரு நல்ல விஷயம், செஞ்சிருவோம் வச்சிருவோம் அப்படின்றது ஒரு அருமையான விஷயம். சிரிச்சுக்குவாங்க, எதுன்னு எப்போ நடந்தாலும் ஏத்தாப்புல இருக்கவங்க கூட சிரித்து பேசுங்க. ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருக்கலாம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
சகோதரி மல்லிகா சேது அவர்களின் மிக பயனுள்ள, உபயோகமான, பின்பற்றத்தக்க நடைமுறையில் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அளிக்கின்ற பேச்சு. அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்கள்.